அனைவருக்கும் வணக்கம். நமது Living Hope Charitable Trust Tirunelveli, Pen Allen Hospital Chennai, Van Allen Hospital Kodaikanal ஆகியோர் இணைந்து நடத்திய புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு முகாம் கடந்த ஜூலை மாதம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கொடைக்கானலில் பல்வேறு இடங்களில் பலதரப்பட்ட மக்களுக்கு டாக்டர் செந்தில்குமார் அவர்களின் முழு முயற்சியினால் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது.
ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு நூறு லேடிஸ் அட்மிட் ஆயிருக்காங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பேர் எந்த கேன்சரில் இருப்பாங்கன்னா, ஒன்று மார்பக புற்றுநோயாக இருக்கும், ரெண்டாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்றா இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் உங்கள் குடும்பத்தில் அம்மா எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. உங்கள் அம்மாவுக்கு ஒரு நாள் முடியாமல் போனால் அப்படியே ஒட்டுமொத்த குடும்பமே என்ன ஆகிடும், அம்மா உட்காந்துருப்பாங்க படுத்து போயிடும்.
இதில் Sister Mary Pen Allen Hospital, Mister Sam Tirunelveli and Doctor Senthilkumar ஆகியோர் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பெண்களின் முக்கியத்துவம் மற்றும் பரிசோதனை குறித்த முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, அதாவது வருகிற வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் வேன் அலன் ஹாஸ்பிட்டலில் வைத்து மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது.
ஒரு குடும்பத்துடைய முதுகெலும்பு நீங்கள். உங்கள் ஹெல்த் உங்களுக்குள்ளது மட்டும் கிடையாது, உங்கள் சுற்றி இருக்கிறவங்களையும் சாரும். பெண்ணுடைய ஹெல்த் தான் சமுதாயத்தோட முதுகெலும்பு மாதிரி. cancer இல்லாத ஒரு கொடைக்கானலை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த டெஸ்ட் உங்களுக்கானது அல்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சார்ந்தது. தோழி டெஸ்டடு கண்டிப்பாக வந்து எடுப்பீங்க நான் நம்புகிறேன்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் kodaikanal பகுதியை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் இதில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.